வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு கொஞ்சம் உஷார் இல்லை. இன்றைக்கு பலம்புரி சங்குநாதம் இன்றைக்கு ஒரு பெரிய செட்டப் உண்டு.
ம்
நாங்கள் இனி நிமிந்திருக்க போகிறோம். இந்த குனிஞ்சு கிணிஞ்செல்லாம் மேசோடெல்லாம் செட் பண்ணியாச்சு.
மேசை ஒன்று செட் பண்ணியாச்சு தானே?
குனிஞ்செல்லாம் பார்க்க மாட்டோம், பேப்பர் அப்படியே நிமிந்தோண்டு தான் பார்ப்போம்.
ம்
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாரும் அமைதியாக வீட்டை இருப்பியர். நாங்கள் தான் பேப்பர் போட எங்களுக்கு பெரிய இந்த தொழில்நுட்ப பிரச்சனைகள் வந்து இருக்குது.
ம்
சென்னையாரெல்லாம் பேப்பர் கொழும்பூருக்கு போயிருந்ததுலேருந்து ஏதோ பிரச்சனை இருக்குது, ஒன்றும் சரி வருது இல்லை. இன்றைக்கு 6ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி 23ஆம் நாள். இன்றைக்கு ஒரே செய்திகள் என்னவா இருக்குது? நேற்று மோடி வந்தவர், ஒரே மோடியை பற்றிய செய்திகள் முழுக்க முழுக்க ஒற்று வித்தியாசம் இல்லை.
ம்
முழுக்க அவற்றை படமும் அவற்றை எங்கண்ட ஜனாதிபதி படமும் எங்கண்ட தமிழாக்கள படங்களும் எல்லாம் இருக்குது.
ம் ம்
அவற்றையோட சம்மந்தப்பட்டதான் முழுக்க மோடி தான்.
ஃபுல்லாக மோடி.
மோடி மோடி தமிழ் மக்களின் அபிலாசைகளை அனுர அரசு நிறைவேற்ற வேண்டும்.
ம்
ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின் மோடி இது சொல்லுவா வந்து அங்கேருந்து சொல்லிக்கலாம்.
ஆ ம்
அரசியலமைப்பை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும். அது என்னடா அரசியலமைப்புன்ற பயனுண்டாது.
அரசாங்கம் இருக்குதானே?
அது
ம் அதெல்லாம் இருக்குதானே அதில்.
மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். இவர் நடத்தலான்னு இலங்கை விஜயம் மேற்கொண்டுள்ள நரேந்திர மோடி ஜனாதிபதியை சந்தித்து பின் கூட்டு செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தினா.
ம்
கூட்டு செய்தியாளர் அதில் விஷயம் எல்லாம் சொல்லியிருப்பார். அங்கே உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். அதை முதல் பார்ப்போம். ஏன்னா எல்லாத்தையும் இருக்கா பார்ப்போம்.
ம்
நேரம் போனாலும் பரவாயில்ல, இந்த செய்தி கண்டா எக்கச்சக்கம் கிடக்கு. சரியோ?
ம்
ஓ இங்கேண்டு பாரு நீ
இந்த இந்திய பாதுகாப்பு இதா இது தமிழ் மக்களே அவர் தொங்கல்ல இருக்கு.
தொங்கல்ல அவர் என்ன சொன்ன தமிழ் மக்களை தான்.
ம்
ஓ அப்போ என்ன சொல்லியிருக்கிறேன்டா, அவர் தொடர்ந்து தெரிவிக்க இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் என்றும் இலங்கையின் அரசியலமைப்பை முழுமையாக செயல்படுத்துவதற்கு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அதன் உறுதி பாட்டை நிறைவேற்றும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கேருந்து இங்கே வந்து தான் நம்புகிறேன்னு சொல்கிறேன். பிரதமராக இது இலங்கைக்கு எனது 4வது வருகை. 2019ஆம் ஆண்டில் எனது இறுதி வருகை மிக உணர்ச்சிகரமான நேரத்தில் இடம்பெற்றது. 19ஆம் ஆண்டா?
ஆ வந்திருக்காரு என்ன?
ஓ அந்த நேரத்தில் இலங்கை எழுச்சி பெறும், மேலும் வலுவாக எழுச்சி பெறும் என்பதில் எனது உறுதியான நம்பிக்கையாக இருந்தது என்றார். அந்த நேரமும் அப்படி இருந்தது. ஆனால் புழைச்சி போச்சு. இப்போ இந்த அடுத்த நேரம் சூரியன் ஒன்று வந்திருக்கு.
நாலாவது வருஷம் தரம் வந்துருக்காரு என்ன?
வந்துக்கிறேன் 4 வருஷத்துக்கு இருக்கா. இப்போ 10 வருஷத்துக்குள்ளே இது 4வதாக்கும்.
ஆ
அவர் அடிக்கடி வந்திருக்கிறேன். நான் நினைச்சேன் வரே இல்லையாண்டு.
ம் நானும் தான் சொன்னேன்.
தமிழ் சமூகத்துக்கு இந்தியா தொடர்ந்தும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வழங்கும் தனது எக்ஸ் தளத்தில் மோடி தமிழ் சமூகத்துக்கு தான் செய்யணும்னு சொல்லிக்கிறேன்.
ம்
அவன் எக்ஸ் தளம் மட்டும் எங்களுடைய இது மாதிரி என்ன ட்விட்டர் மாற்றிட்டாங்க.
ம் எக்ஸ் ட்விட்டரை தான் எக்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க. எக்ஸ் எல்லாமே ஆ எல்லாம் மேக்ஸ் பண்ணிட்டு எக்ஸண்டை மாற்றிட்டார்
எக்ஸ் தளம் ட்விட்டரை மாற்றிட்டாங்களா. இப்போ தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு, 13வது திருத்தச் சட்டம், மாகாண சபை தேர்தல், மீனவர்கள் பிரச்சனை, இலங்கை இனப்பிரச்சனை விவகாரத்தில் இந்தியா நேரடியாக தலையிட வேண்டும், பாரத பிரதமரிடம் தமிழ் தலைவர்கள் கோரிக்கை. <laughs> இங்கே அடக்கலநாதன் ஐயா நிற்கிறார், சித்தார்த்தன் ஐயா நிற்கிறார், சுமந்திரன் ஐயா நிற்கிறார், இஞ்சால சாணக்கியன் ஐயா நிற்கிறார், இஞ்சால CVK Sivagnanam ஐயா, இஞ்சால CVK Sivagnanam Sridharan ஐயா, இஞ்சால கயந்திரகுமாரன் நிற்கிறார், பொன்னம்பலம் கயந்திரகுமார் பொன்னம்பலம் ஐயா.
சிவிகே ஐயா. மற்ற ஏன் இவர் போயில்லை
யார் யார் வந்துட்டு வர்றது உனக்கு?
டாக்டரை காணல,
அவரை கூப்பிட்டா தானே போகிறோம். இவங்களை அவரை கணக்கில் எடுக்கிறாங்க.
அதான பிரச்சனை என்ன?
தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு, மாகாண சபை தேர்தல், 13வது திருத்த சட்டம், மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக அவரே கொண்டு வந்திருக்கிறார். என்ன பிரதமரிடம் விரிவாக கலந்துரையாடிய தமிழ் தலைவர்கள், இலங்கை தமிழ் தலைவர்கள் பேர் மட்டும் நல்லா இருக்கு.
ம் ம்
இலங்கையில் காணப்படும் இனப்பிரச்சனை விவகாரத்தில் இந்தியா நேரடியாக தலையிட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தனர். என்ன கோரிக்கை வச்சுக்கணும்னு பார்ப்போம்.
தமிழ் தலைவர் ரெண்டு சொல்கிறாங்களே, என்ன எடுபட்டு வந்தாங்களே எனக்கு தெரியும். தமிழ் தலைவர் முதல் இருந்தவங்களா அப்படி?
தமிழ் தலைவர்கள் அப்படி இருந்தவங்க முந்தைய அமுதலிங்கம், செல்வநாயமாக்கள் எல்லாம் தமிழ் தலைவர்.
ஆ அந்த இதில் போயிருக்காங்க போல.
ஓ, இலங்கை விஜயம் மேற்கொண்டுள்ள பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேற்று காலை தமிழ் தலைவர்களை சந்தித்து பேசினார். சுமார் 40 நிமிடங்களாக கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் இந்த சந்திப்பு நடைபெற்றது.
ம்
இலங்கைக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொது செயலாளர் MA Sumanthiran, பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம், அது நான் சொல்லிட்டு இருந்தேன் என்ன, அவ்வளோ பேரும் சந்திச்சிருக்கிறேன். அப்போ இது எல்லாம் சந்தித்து சுமந்திரன், சித்தார்த்தன், கஜேந்திரகுமார், பொன்னம்பலம் ஆகிய மூவரும் தமிழ் தரப்பில் நிலைப்பாடுகளை எடுத்துரைத்தனர். இலங்கை இனப்பிரச்சனை விவாதத்தில் இந்தியாவை நேரடியாக தலையிட்டது. தொடர்ந்தும் இந்த விடயத்தில் சுதந்திரமாக பங்களித்தது. அந்த முயற்சி முழுமையாக நிறைவு பெறுவதற்கான நடவடிக்கையை இந்தியா தொடர்ந்து எடுக்க வேண்டிய கடப்பாடும் உள்ளது. இது விவகாரத்தை ஒட்டி இலங்கை இந்திய ஒப்பந்தம் கச்சாத்தான போதிலும் அதில் உள்ள அதிகார பரவலாக்கல் விடயங்கள் முழுமையாக 13வது திருத்தத்தில் கொண்டு வரப்படவில்லை. 13வது திருத்தத்தில் கொண்டு வரப்பட்ட அதிகார பரவலாக்கல் விடயங்கள் மேலும் வலுவூட்டப்பட்டு முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை 2010, 2011, 2012 கூட்டறிக்கைகள் மூலம் இலங்கை இந்தியா ஆகிய இரு நாடுகளுமே ஒப்புக்கொண்டிருக்கின்றன. முழுக்களையும் போட்டுக்கிறாங்களாப்பா, கேட்டிருக்கிறாங்க, இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை எங்களுக்கு வேணும், இவ்வளோத்தையும் பாய்ச்சி நாங்கள் அப்போ எல்லாத்தையும் கேட்டுருக்கிறோம். இந்த பிரச்சனை இனப்பிரச்சனை என்ற இந்த மீனா பிரச்சனையை பற்றி நரேந்திர மோடி நேரடியாக சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொன்னால் இவர்கிட்ட இந்த பிடிச்சி வச்சுக்கிறார்கள் மூணு பேரையும் விடுங்கோ, இந்த அவைய அந்த சொத்துகள் அந்த மீன படங்கள் எல்லாத்தையும் இருக்கா கொடுங்கோ. ஏனென்றால் நான் வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு சொல்லிவிட்டவே போய் இருக்கா கதையும் கொண்டு. அப்போ அவை சார்பாக நான் ஒட்டுமொத்த தமிழர்கள் சார்பாக இதை நான் கதைக்கிறேன். அப்போ இது இருக்க செய்கிறீங்களே என்று கேட்டுக்கிறேன். நான் நினைக்கிறேன் அதைத்தான் அந்த அது பெரிய பிரச்சனை தெரியுமா? மோடி அவரும் அவரும் காதுக்க கதைச்சிக்கணும். இப்படி இப்படி ஒரு போட்டோ போட்டுருக்குறான்.
ஆ
அனுரா மோடிக்கு பக்கத்து அதை வச்சு வச்சு பார்த்தே இந்த ஊடகங்கள் எல்லாம் தமிழ் அடியான்னு சொல்லிக்கிறேன், என்ன காய்ச்ச வேண்டும் சொல்லுங்க. பேருந்து பார்த்தா சந்துரு சொல்லிக்கிறேன், என்ன காய்ச்சேன்னு கீழே போடுங்க. என்னடா அந்த ஆள் சும்மா தானே என்ன இதுல ஏதோ கிடக்குன்னு தட்டி விட்டானு தெரியாது. ஐயோ கடவுளே,
சொல்லுங்க. மற்றது அந்த ரகசியம் கட்சியா யாருக்கு யாருக்கு என்ன தெரியும்?
யாருக்கு என்ன பெரிய ஏதோ காதுக்கா போய் சொல்லிவிட்டா என்ன சொன்னார், அதைத்தான் சொன்னார். சரி சரி நான் எடுக்கிறேன், நீங்கள் சும்மா அதுல சொல்லுங்க, விடுங்க விடுங்க கதை என்ன நேரம் தெரியா.
மற்றது ரகசியம்னால் ஃபோன் நம்பர் எடுத்து கேட்பாங்க தானே.
இப்போ ஒன்றுல எடுத்து கதை இப்போ அது ஏதோ காதுக்கா நின்று ஏதோ அந்த நானே சவுண்டுக்கெல்லாம் காண்டு இப்போ கூட்டம் முடியினாக்க இப்படி கிட்ட தானே போய் கதைக்கிறது. கிட்ட என்னத்தை கட்சின வரியா வீட்டை சாப்பாட்டுக்கு ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்களோன்னு கேட்டாலும் தெரியா என்ன கதைச்சிடும் யாருக்கு தெரியும்? என்ன நகைச்சுவையாக என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பில் கதைச்சிடும் என்னடா யாருக்கு தெரியும்? இது நம்ம அந்த அட்ரஸியெல்லாம் போய் எவ்வளோ பூ உதாகரமாக்கி
இதில் இருக்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கு என்ன இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கலாம் போல.
கம்ஃபர்டபுளாக தான் கிடக்கு. நல்லா இருக்கு பார்த்தி. இப்போ மக்கள் என்ன முகத்தை பார்த்து கொடுக்குறேன், முந்தி என்ன மொட்டையை தான் பார்ப்பாரு, இப்போ முகத்தை பார்க்குறாரு.
நான் தான் அடிச்சேனான்னு சொல்லுங்களேன். அந்த மேசை
ஐயோ சின்னா நேற்று 2 நாள், நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக முந்தின நாள் அடிக்கிறேன்னு நேற்று பெயிண்ட் அடித்து நேற்று வெயிலுக்கு காய வச்சு நொண்டி காலால் நொண்டி நொண்டி தூக்கி ஒரு மாதிரி இதில் வச்சு கிடக்குண்டாய்.
வந்தானே
சந்தோஷமாக தான் கிடக்கு. இன்றைக்கு இருக்க ஒரு சந்தோஷமாக இருக்குது.
மேசை கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓ இதில் நாங்கள் ஒரு ஏசியம் பிடி விட்டோம்னா
அச்சோ.
நல்லா இருக்கும். சரியா புழுங்குது.
ம்
சரி நான் மக்களே சின்னாக்கு கொஞ்சம் நன்றி சொல்லிடுங்க பாவம். அவர் கொமெண்ட்ஸில் போட்டுவிடுங்கோ.
கீழே கொமெண்ட்ஸில்
அவர் இந்த மேசையில் அடித்து தந்துருக்கிறார். இப்போ எனக்கு இதில் எல்லாம் தண்ணி பத்திரம் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கக்கூடிய இருக்கா, இல்லாட்டி நான் கீழே வச்சுட்டு குனிகிற அடிக்கடி மெக்கெல்லாம் வச்சுக்கிறார்.
மைக்கெல்லாம் இருக்கீங்க.
இப்போ அடுத்த கட்டம் நான் இப்போ சினிமா பாட போகிறோம், நாங்கள் கரோக்கி போட்டுட்டு பாட போகிறோம்.
மைக் பாடல்
பாதுகாப்பு வலுசக்தி டிஜிட்டல் உட்பட 7 ஒப்பந்தங்கள் கைச்சாத்து.
நேற்று 7, இந்த 7 7ன்னு சொன்னது தான் நேற்று விளையாட்டுகள் நடந்தது.
ஓ 7 ஒப்பந்தங்கள் என்ன? திருவோணேச்சர ஆலய புனரமைப்புக்கு உதவுவோம், செய்தியாளர் மாநாட்டில் மோடி. அது சொல்லிட்டேன். அன்றைக்கெல்லாம் கணக்கு கேட்டவே இல்லையா, அதை தாங்க இதை தாங்கன்னா இப்போ திருவண்ணாமலைக்கு அவர் ஓமண்டிக்கிறார். மற்றது இந்திய மீனவர்களை விடுவித்து அவர்களின் படகுகளை ஒப்படைக்க அன்றாட மோடி வேண்டுகோள் கேட்டுக்கிறார். திருக்குறளோடு உரையை ஆரம்பித்த பிரதமர் மோடி தெரியும் உனக்கு.
அதை விட என்ன மட்டும் சொல்லடா, வணக்கமும் நன்றி தான் ஆரம்பம் முதல்ல.
ஓ வணக்கம், நன்றி,
வணக்கம் ஆரம்பத்தில் முடிகள் நன்றி.
முடிவுக்கே நன்றி.
சிங்களத்தை காலில் எடுத்து தமிழை காலில் எடுத்து சொன்னீங்களா பென்னரில் திரும்ப
பேனர்லாம் மாற்றி விட்டாங்களா தெரியுமா? விமர்சனங்கள் வேறு, அந்த வணக்கங்கள் அந்த உச்சரிப்புல எல்லாம் புள்ளையாக்கிறது தான் இங்கிலீஷ், அதுவும் மாற்றி தமிழ்ல எல்லாம் எல்லாத்துலேயும் மாற்றலாம். தமிழெல்லாம் போட்டோம் உடனே. மற்ற அரசாங்கங்கள் உதய கதைக்கிற விமர்சனங்களை காதலி ஏறுறதில்லை, உடனே மாற்றியாச்சு.
இல்லை விமர்சனங்கள் இல்லை இல்லை. ஆனால் அப்படி செய்தது போல தானே
செய்த புளியன்றதை உணர்ந்தனால தானே செய்திருக்கணும்.
உணர்ந்து என்ன இவ்வளோ அதுக்குள்ளே தெரியாமல் இருக்கும்.
அது புல புல அதில் மாற்றி உள்ளத்தில் உள்ளதான் உதட்டில் வரும்.
இல்லை அது இல்லை, அது இல்லை. மற்றது எங்களுக்கு அந்த அந்த முதல் இவர் சொல்கிற மாதிரி, டேய் ஏண்டா இவருக்கு புத்தருக்கு பாதுகாப்பு கொடுக்குறது அரசியல் அமைப்பில் எழுதுறீங்க? யாரு கேட்டது தெரியுமா? சுமந்திரன் தான் கேட்டது. சரியா, எங்கண்ட கடவுளுக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை?
அதாவது
அதே மாதிரி தான் தமிழில் நீங்கள் போடுறீங்களோ இல்லையோ, மோடி வந்து வணக்கம் நன்றி திருக்குறள்.
இல்லையோ தமிழ்லாம் காய்ச்சி. நன்றி திருக்குறள். திருக்குறளோடு தன உறவையை ஆரம்பித்த பாரத பிரதமர் மோடி ஐபோன் சொல்லவே இல்லை. ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கான் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் தான் வந்தேன் அடிக்கடி சொன்னேன்.
ம் ஆ
அவன் தானா வரே இல்லை, இவர் கூப்பிட்டு தான் வந்தேன் தானே அடிக்கடி சொன்னவர். நான் கனதனம் சொல்லி போட்டார் அதையும் சொன்னாங்க.
ஆ
அப்போ அப்படியும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இலங்கைக்கான அரச விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் கொழும்பை வந்தடைந்தார். இந்த பயணத்தின் போது இந்தியா இலங்கை இருதரப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடுவதற்கான உத்தியோகபூர்வ அரச வைபவம் இடம்பெற்றது. இந்நிலையில் அங்கு உரையாற்றிய நரேந்திர மோடி திருவள்ளுவர் குறள் ஒன்றை உதாரணம் காட்டி இலங்கை மக்களுக்கு உரையாற்றியுள்ளார். செயற்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு. அம்மா என்னடா, அதாவது எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு பெற நல்ல நண்பரும் நல்ல நட்பையும் தவிர பாதுகாப்பு அரணாக வேறு என்ன இருக்க முடியும் என்று அவர் விளம்பினார்.
எனக்கு எதிர ஹிந்தியில் சொன்னவரப்பா அது சைனா குத்தி விட்டார் அப்படி.
குறிப்பாக ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா தனது முதல் வெளிநாட்டு பயணத்தில் இந்தியாவை தேர்ந்தெடுத்தமை அவர் இங்கு நினைவு கூர்ந்துள்ளார். மேலும் அவரது முதல் வெளிநாட்டு விருந்தாளியாக இலங்கைக்கு வந்துள்ளேன், இது நமது சிறப்பு உறவின் ஆழத்தை காட்டுகிறது என்று மோடி குறிப்பிட்டார். வள்ளுவன் வாழ்க. வள்ளுவனால இப்போ ஒரு குறளும் படிச்சுக்கிறேன் இங்க தமிழ்லையோ ஹிந்திலையோ என்ன
ஹிந்திலாம் சொன்னவர் ஹிந்திலலாம் ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்காங்க போல, நல்லா.
ட்ரான்ஸ்லேட் பண்ணி ஓ அடே திருக்குறள் எல்லா மொழியிலையும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. திருக்குறள் அவ்வளோ சிறப்பு கூடாது.
அது சொல்லுவோம். எனக்கு அவர் வாயால சொல்ல சொல்ல தமிழால் சொல்கிற மாதிரி தான் இருந்தது.
இந்து கோயில்களின் பிரதேசங்கள் பௌத்தமயமாக்கல் அரசால் முன்னெடுக்கப்படுகிறதா?
ம் ம் அப்கோர்ஸ்
அக்கோஸ் ஓகோஸ் நான் இந்தியா பாஷையிலே அக்கோஸ்.
அப்கோர்ஸ்
இந்த சினிமாவில் பார்க்கக்கூடாதுன்ற இதான் அக்கோஸ். தமிழ் தலைவர்களிடம் கேள்வி எழுப்பிய மோடி. எஸ்,
கேட்டிருக்கார் தம்பி என்ன நடக்குதா அப்படி?
நடக்குதான் அப்படி கேட்டிருக்கிறார். அப்போ கேட்டால் என்னது நடந்தது ஐயா?
ம்
கேட்டு எங்களை நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம் என்று சொல்லிச்சுனோ தெரியா என்ன படுகிறதா என்ன? தமிழ் தலைவரிடம் பிரதமர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் இந்திய பிரதமர் மோடிக்கு தமிழ் தலைவர்களுடனான சந்திப்பில் நேற்று நடைபெற்றது. இந்த சந்திப்பில் தான் கேட்டிருக்கிறார்.
அவர் வந்து கேட்டிருந்துருப்பார் என்ன பிள்ளைகள் எல்லாம் முன்னாலே உந்தி கொண்டிருக்க தகப்பன் மாதிரி என்ன மக்கள் என்ன பிரச்சனை,
என்ன என்ன பிரச்சனை என்ன உங்களுக்கு என்ன சொல்லுங்க, என்ன முடிச்சு கொண்டு இருக்கிறீர்கள் சொல்லுங்க கதை எங்க ஒன்று இல்லை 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 ஒன்று இருக்க வேண்டிய.
என்ன பிரச்சனை என்ன அவர் தம்பி அண்ணாக்களோட சண்டையா தம்பி? அவர் தான் கேட்டிருப்பார்.
வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணி இன்றுடன் நிறைவு, அரச அச்சகர் சொல்லியிருக்கிறார். சரியோ?
ஆ
மோடிக்கான திரையிடப்பட்ட சுந்தரகாண்ட நாடகம்.
ஓ காட்டினவங்க
இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய பிரதமர். நான் நேற்று அது படுது தமிழ் தான் இராமாயணத்தின் இலக்கியத்தின் சுந்தரகாண்டத்தில் இராமாயணத்தில் ஒரு கட்டம் உள்ள சில பகுதிகளை எடுத்து காட்டி ஒரு பொம்மலாட்ட நிகழ்ச்சியை நேற்று முன்தினம் ஏற்பாடு செய்தது.
சுந்தரகாண்டம் வந்து தமிழ் நாடகமா? அவர் நிப்பாட்
இது தொடர்பில்
பாரம்பரிய நிகழ்வு வந்து தமிழ் நிகழ்வு அது. ஆ
சுந்தரகாண்டத்தின் சில பகுதிகளை எடுத்துக்காட்டும் ஒரு பொம்மலாட்ட நிகழ்ச்சியின் காட்சிகளை கண்டுகளித்தேன். இதனை ஏற்பாடு செய்த பொம்மலாட்ட சங்கத்தினருக்கு அவர்களுக்கும் ஆர்வத்தில் வீரியத்திற்குரிய எனது பாராட்டுக்களை தெரிவித்தேன்.
நின்று பார்த்தோன்னு வேறு திரையில் அப்படி இருந்து கையை கட்டி கொண்டு.
தேர்தல் தொடர்பில் 527 முறைப்பாடுகள் பதிவு. என்ன பிரச்சாரமே துவங்கையில முறைப்பாடு வருது. ஜிஎஸ்பி சக இல்லாமல் போகும் சாத்தியம். ஹெர்டி டி சில்வா
ஜிஎஸ்பி ப்ளஸ் வந்து திரும்ப ஒருக்கா இல்லாமல் ஆக்கி புற ஒருக்கா கொடுத்தவங்க திரும்ப இல்லாமல் போகி சாத்
கொடுத்தவங்க பேருந்து இல்லாமல் போகிறோம் சாத்தியம். இல்லாமல் போனால் சரி, அது எல்லாம் எங்களுக்கு வில்லங்கம் தான் வருது. சட்டவிரோதமாக பதியப்பட்ட மேலும் 12 வாகனங்கள். இது அவருக்கு பெரிய தலையடி. அன்றாக நேற்று இவரும் வந்துட்டார் இதுக்கு இல்லையா, அவன் அமெரிக்காக்காரன் இந்த வில்லேஜ் வச்சுக்கிறான், எது எடா நான் பார்க்குறேன்னு தலை இடையில தமிழை மறந்தாரு தெரியாது, தமிழை மறந்தாரு தெரியாது.
தமிழை மறந்தார்
அஞ்சல் மூல வாக்களிப்பு போலீஸ் முப்படையினருக்கான செயலருமும் இங்கே அமெரிக்கா வரி விதிப்பு பாதிப்புகளை தவிர்க்க அரசுக்கு ஒத்துழைப்பும் சாகர அறிவிப்பு அவங்களெல்லாம் ஒற்றுமையாடுவாங்களே. இந்த
முருகன். அவங்க அந்த பிரிண்டிங் வேலையெல்லாம் வந்து வேறு யாக்கெல்லாம் செய்கிறது. அனுராக் ஐயாக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு நினைக்கிறேன்.
சம்மந்தம் இல்லை இல்லை, இதெல்லாம் அப்படித்தான்.
ம்
சரியாத புலிகள் வந்தால் பெரிய ஆளுக்கு தெரியான்றது அப்படித்தான் சமாளிக்கிறானே.
ம் சமாளிக்கிறாங்க என்ன,
எல்லாம் அப்படித்தான். முந்தி முதெல்லாம் அவங்களுக்கு சுசுப்பி இதெல்லாம் எங்களுக்கு சொல்ல, ஓ நாங்கள் எத்தனையை கண்ட நாங்கள் எங்களுடைய ஆக்களும் முந்தி சொல்கிறது அதான் அவருக்கு தெரியாது, தெரியாது நடந்துட்டுன்னு சொல்கிறது.
எல்லாம் அரசியல் என்ன, எத்தனையோ கண்டிருப்பீங்கள். ஆனால் எல்லாம் தெரியும்.
அங்கே அணுவும் அசையாது அதெல்லாம்.
ம்
இந்திய பிரதமர் மோடிக்கு சுதந்திர சதுக்கத்தில் வரவே வெற்ற பேர் பண்ணா சும்மா அந்த சும்மா அண்ணி அடியண்டா சும்மா அட்டியண்டா கை காலெல்லாம் சும்மா ஒற்றைய மாதிரி அடிபட்டது பார்த்தீங்க. யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மாவட்ட செயலத்துக்கு கள விஜயம் ஏன்டா உணவுகள் எப்படா?
இப்போ பார்த்துருக்காங்க.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையினரை சேர்ந்த இரண்டாம் வருட கலைப்பிட மாணவர்கள் நேற்று காலை மாவட்ட செயலத்துக்கு யாழ்ப்பாண முன்னாள் துணைவேந்தர் வாழ்நாள் பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை தலைமையில் கள விஜயம் ஒன்றை செய்தார்கள். இதன்போது யாழ் மாவட்ட அரசு அதிபரை சந்தித்தார்கள். இந்த சந்திப்பின் போது வாழ்நாள் பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளையின் அரசாங்க அதிபர் பொன்னாடை போத்தி கௌரவித்தார்.
ம்
இலங்கையின் அதி உயர் விருது இந்திய பிரதமருக்கு வழங்கி வைப்பு. இதிலே ஒரு புலை இருக்கு.
ஆ ஏன்
இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு மாநில தலைவர்கள் மற்றும் அரச தலைவர்களுக்கான இலங்கையின் மிக உயர்ந்த விருதான இலங்கை மித்ர விபூஷணர் விருதை ஜனாதிபதி அனுர திசாநாயக்க வழங்கி வைத்துள்ளார்.
ம்
இலங்கை மக்களுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அளித்துள்ள அசைக்க முடியாத ஆதரவை பாராட்டி இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இன்று பல கூட்டு இந்திய இலங்கை திட்டங்களை தொடங்கி வைத்த தொடர்ந்து இந்த விருது வழங்கி வைக்கப்பட்டது. இதில் அந்த தனியாக புத்த சாசனம் மட்டும்தான் கிடக்குது.
ம்
சுற்றி அந்த மக்களுடைய இதை போட்டுக்கோ, அதுக்கு தமிழ் மக்கள்கிட்ட காணையில் போட எனக்கு பார்க்க அதில் ஆட்சியாக பார்க்க அப்படி தான் கிடந்து எங்கள்டையும் போட்டு எல்லாம் என்ன செய்யறது.
எல்லாத்தையும் நோ துருவி துருவி பார்ப்பாங்களே என்ன.
ஓ, நான் தான் பார்த்தேன், நான் வேறு யாரும் பார்க்கல. நான் சும்மா ஒரு அதில் ஏதோ சொன்னவங்கள் அதில் சொல்லுங்க, தமிழ் அதை பற்றி ஒன்றும் பெரிய அதுதான் நான் ஜோதிச்சுனா வேறு நீ வில்லங்கப்படுத்தி விட்டுருவாதே.
ஆ
அது இன்னும் அதெல்லாம் மறந்து போடுவேன். தமிழர் சிறுபான்மை, அப்போ சிறுபான்மை இலங்கை வடிவான நாடு தானடா.
ம் இலங்கை கொஞ்சம் வடிவாக இருக்கு என்ன அந்த வீடியோக்கள் ஃபோட்டோக்களுக்கு.
அங்கே பாரு இவ்வளோ சதுக்கம் என்றா சும்மா அந்த சுதந்திர சதுக்கம் என்று இங்கே நாங்கள் போகலையேங்க.
ம் அதுக்கு முன்னால் இவர் இருந்து நின்றார்.
யார்?
யார் பொன் செல்வனாக எடுத்துட்டார் இது இருந்துச்சு.
ஓ ஓ அந்த முன்னுக்கு சில அதே
அதுக்கெல்லாம் காட்டினா தானே உங்களுக்கு.
ஓ அதே சுதந்திர சதுக்கம்.
அதெல்லாம் ஆர்ப்பாட்டமெல்லாம் நடந்தாண்டு
சரி, அவடத்து என்ன நடந்தது?
அதெல்லாம் இந்த ரெட் கம்பளம் சிவப்பு கம்பளம் எல்லாம் பிரித்து கரவொலியார்
அடக்கடவுளை, போயிருக்கலாமே நேற்று.
நாங்கள் இனி அடிக்கடி போவோம், போய் இந்த உதுவலையெல்லாம் பார்ப்போம், எடுக்கலாம்.
போய் இடம் எடுக்கலாமா? ஆ
பழுத்துக்கள் மத்தியஸ்த பரீட்சையில் வடக்கில் 5 பேர் சித்தி. தேசிய தரத்திலான பழுத்துக்கள் மத்தியஸ்த சபை ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 உட்பட வடமாநிலத்தில் 5 பேர் சித்தி அடைந்த ஆற்றாவங்கள். இவர்களுக்கான பரீட்சை அண்மையில் கொழும்பில் நடைபெற்றது. இது யாழ்ப்பாண பழுதூக்கும் கழகத்தை பிரதிநிதித்துவம் செய்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆர் விஜயபாஸ்கர், we Shankar மற்றும் we R ஷியா உட்பட ஏ பிதன் செல்வி, எஸ் நிதர்சினி ஆகியோர் சித்தியடைந்துள்ளனர். ஏற்கனவே டினோஜா என்பவர் மாத்திரம் சித்தியடைந்த நிலையில் இவ்வாண்டு வடமாகாணத்தைச் சேர்ந்த 5 பேர் சித்தியடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒரே குடும்பம் இங்கே பழுதுக்களுக்கு ஒரு இது எக்ஸாமா?
பழுதூக்கள் பார்த்து குழு அதான் குடும்பமே நல்ல சாப்பாடாக இருக்கும்.
<laughs> ம்
பயிற்சிகள் அதான் அதான் குடும்பத்தில் ஒரு ஆள் நல்லா வந்துட்டா அதை பின்பற்றி பின்பற்றி வந்துடுவாங்களே. என்ன மகா கும்பாபிஷம் இங்கே கலட்டி வீரவத்தி பிள்ளையார் வருடாந்த உற்சவம் தேர்தல் ஆணைக்குழுவின் திட்டமிட பணிப்பாளர் திருவத்தாட்சி அலுவலர் சந்திப்பு. அவை நேற்று சந்திச்சவை அவை சந்திக்கட்டும். இனி என்ன தேர்தல்? முல்லைத்தீவு மாவட்டத்தில் வெளியூ பிரதேச பிரிவுக்குட்பட்ட அதாவெடுணுவ வித்தியாலயத்தில் கண்ணி வடிகால் தொடர்பான மொழி இப்போ என்ன இன்னும் கூட காங்காது என்ன
அதில் கிடக்கு என்ன இருக்காமா?
எடுக்கிறாங்களோ இப்போ மனிதாபிமான அமைப்பு. ஹலோ ரெஸ்ட். இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் நாட்டின் இறையாண்மையை பாதிக்காது, பாதுகாப்பு செயலாளர் உறுதி. பார்த்திக்கோ. அமெரிக்க வரி கொள்கை சமாளிக்க இந்திய சந்தை வாய்ப்பை தந்துதோங்கள் பாரத பிரதமர் எதிர்க்கட்சி தலைவர் சயித் கோரிக்கை. நேற்று இந்த விஷயம் அங்காரி ஒரு பக்கம் நடக்க அன்று ஐயா டக்குன்னு கூப்பிட்டு அந்த அண்டைக்கு தெரிவு செய்து விட்டார்ல குழுவே. அப்படியே இப்போ என்ன செய்றீர் வாங்கடாப்பான்னு உடனே கூப்பிட்டு கதைச்சு என்னன்னு சொல்லுங்கன்னா அவன் கொஞ்சம் பரிந்துரை சொல்லி வைக்கிறோமா.
ம் ஆ
இவர் மோடியை கொஞ்சம் அந்த யார் எங்கண்ட ரம்மையா கொஞ்சம் குளிர்மப்படுத்துகிற என்னன்னு புத்தியெல்லாம் சொல்லி கொடுத்துடாக்கு இப்போ அதான் நடக்க போகுது தெரியுமே.
ஆ
அவர் ரம்முக்கு அங்கே பெரிய எதிர்பார்ப்பாட்டங்கள் தூங்குதாம் என்ன அமெரிக்காவில் என்ன போட் போட்டவே தூங்கணுமோ இல்லை போட் போட்டால் மீனவர் விவாதத்துக்கு கலந்துரையாடலே தீர்வு தமிழம்பிக்கள் தெரிவித்த மோடி.
ம்
இதை தாடா நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் இந்த மோடி ஐயா சொல்லி தெரியணுமே தமிழம்பிக்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன். இதை மினக்கட்டு வந்து அதெல்லாம் கலந்துரையாடணும் அப்பா சும்மா அதுவெல்லாம் நான் சொல்லி ஒன்று நடக்கான்னு சொல்லி போட்டு போட்டேன். நீ என்ன உங்கள் பார்த்து நிற்கிறேன்?
ம்
ஜெனீவா தீர்மானத்தை மறந்து செயல்படும் அரசு கடுமையாக சாடுகிறது எதிர்கட்சி. அது எதிர்கட்சியின் வெளியே அது நல்லா இருக்கு இப்படி என்ன எப்படி ஸ்டைலாக என்ன எப்படி யோக சுவாமிகள் நினைவாக சிவஞான சபையின் பாத யாத்திரை நிர்வாக தெரிவலங்கள் நடக்கு.
இப்படி கையை வச்சவன் இருக்கு, நல்லா இருக்கு. நாளைக்கு யோசுவாமிகள் இதில் எங்களுடைய அலுவலக உத்தியோகத்திலெல்லாம் போய் சாப்பாடு கொடுக்க போயிடாம என்னையும் கூப்பிட்டாங்களோ?
யோகசுவாமி அடியோராகிய கன்னடி யோகஸ்தானிகள் சாப்பிட சொல்லியிருக்கிறேன். நாளைக்கோ நான் சொன்னேன் அன்றைக்கே தந்திருப்பாங்கன்னு நாளைக்கு கொடுக்குறாங்க.
இல்லை, வளமையாக கொடுத்துட்டு கொண்டு இருப்பாங்க நினைக்கிறேன்.
ஓ அங்கே கொழும்புத்துறை.
ஏன்டா அவங்கள ஓ கொடுத்து கொண்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்போ சரி.
இது வேறு இடமா? அது இதானே அது?
இல்லை அதுதான் அதுதான் அதுதான்.
ம்
அப்போ நாளைக்கு சாப்பாடு போனால் சாப்பிடலாமே என்ன? சரி, இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றது. இதுலேயும் செய்திகள் இருக்கோ இல்லை தனியாக வாசிப்போம்? அது சங்குநாதம்.
சங்கநாதமா?
சங்குநாதன் செய்திகளாக இருந்தால் நாங்கள் சங்குநாதத்தை நாங்கள் சும்மா மேலோட்டமாக பார்க்கலாம். இதை நாங்கள் தனியாக வாசிப்போம். தனியாக வாசிவிட்டால் நல்லா வேணுண்டா.
ம்
சங்குநாதத்தில் வந்திருக்குது ஆனையிற உப்பு ரஜலுணுவானது எப்படி எப்படி இஞ்சாலே ஆலடி மாநாடு சிங்கள மயமாகிறது கிழக்கு பல்கலைக்கழகம் என்ற கருத்திலே ஆலடி மாநாட்டிலே ஐயா கதைக்கிற 4 பேர் இருந்து அது நல்ல ஓ நல்ல நல்ல சாம ஒவ்வொரு ஒவ்வொரு வாரங்களும் நடக்கிற அந்த முக்கிய பிரச்சனையை அதை கதைப்பினும்.
ம் இது நல்லா இருக்குது என்ன?
இது கலந்துரையாடல் மாதிரி போகணும். இது நான் செய்வோமே அப்படி இருக்கா நாடகம் மாதிரி இன்றைக்கு ஒருக்கா செய்துவோமே.
ஓ ஆலடி மாநாடு தொடங்குவோம்.
நாங்கள் கதைச்சு எங்களுக்கு தானே கதைக்க தெரியவே நீ. இஞ்சால இவர் வியாசகர் பதில்.
என்ன மாதிரி விஷயம் சொல்லட்டா, இப்போ மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிற யூடியூப் சேனல் இருக்குது.
ஓ ஓ
அதில் நீங்கள் வீடியோஸ் போட்டாலும் இப்போ ஒரு 100க்கு மேலே தாண்டது இல்லை. ஆனால் எங்கட ஓடுது.
எங்களுக்கு தாண்டுது.
எஸ், நன்றி அவர்களுக்கு.
அப்போ கையை கொடு. நன்றி.
எப்படி என்ன ஏன்னாடா அவ்வளோ யூடியூப் கூட்டிட்டுது.
கூடிட்ஸ் எங்களுடைய அங்கே பார்க்குறாங்க
ஆக்கள் இப்போ யோசிக்கணும் இனி யூடியூப்பை விட்டு போய் நம்ம பார்க்கலாம் அந்த நிலைமைக்கு வந்துடுது.
பார்க்கலாமாட்டா. அது அந்த அளவுக்கு சலிச்சு போச்சு என்ன. மற்ற களம் அல்ல மனக்களம். கடல் புறா சிறுகதை போட்டிருக்கு. இங்கே அற்பம் என்று எதுவும் இல்லை. நல்ல கதையாக இருக்கும்.
ம்
ஆட்சி அறவுரை சொல்கிறா, வீதி விதிகளை கடைப்பிடிக்க வேணும் பேராண்டி பேராண்டி சொல்கிறேன். சரியோ? இதுகளெல்லாம் நல்ல கருத்துகளாக இருக்கும். சரியோ?
மாட்டோரம் கந்தசுவாமி கோயில் 11ஆம் தேதி ஏதோ இது போல இருக்குது, கும்பாபிஷேகம் போல இருக்குது.
இது இது மாவட்டம் துவங்க போகுது.
மாட்டோரம் கந்தசுவாமி கோயில் ஓகே, கோயில் மண்டபா.
தாக்கி பிரசவம் பார்த்தா பயன்படுவது மகன் கதை. குடும்ப பட்ஜெட். இஞ்சாலே இது புன்னகை இல்லை. இஞ்சாலே காலத்தால் அழியாத கானங்கள். அதில் ஒவ்வொரு கானத்தால் அழியாத கானங்கள் என்று போடுறோமே. சரியோ? இஞ்சால ஓ அது ஒவ்வொன்று ஒவ்வொரு பாட்டு போடுவேன்.
ஆ
ஜார் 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 அவள் ஜாரோ காக்கா ஒன்றும் முழங்கிறேன். இஞ்சால நான் பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா பேசுகிறேன். ராஜா தெரியுமா உனக்கு? பட்டிமன்ற பேச்சாளர் அவர் பேசுகிற மாதிரி அவற்றை இது போட்டு விடாக்கு.
ஆ தெரியும்.
அவற்றை கதை வருது. இஞ்சால டோனி எனும் மாய பிம்பம், தெளிவே என் சிந்தனையும். இஞ்சால சினிமா கிடக்குது. சுகமான வடிகள் சினிமா மட்டும் பாய்ச்சிடுவோம்.
சுகமான சுகமான வீடியோ. ஓ
சுகமான வடிகள் தனது பிள்ளைகளை நேசிக்கின்ற ஒவ்வொரு அப்பாக்களுக்கும் நல்ல ஓ போட்டுனாங்க.
ஏற்கனவே போட்டுனாங்க. ஸோ இது இன்றைக்கு போடுவோம்.
இஞ்சால சினிமா பற்றி படித்துவோமா?
ம்
நாங்கள் சினிமாக்குள்ளே வந்தால் இசையே என் உயிர் பாடகி ஜென்ஸ் ஜானி படத்தின் ஒரு இனிய மனது பாடல் மட்டுமல்ல, காதல் ஓவியம் தம் தன தம் தன இதயம் போகுதே ஆயிரம் மலர்களே தெய்வீகராகவேன் என்ற பாடலை பாடி அவர் என்ன செய்தவராம் இப்போ அவரை பற்றி போட்டிருக்கு, அவ்வளோதான்.
இசையேன் உயிர்னு சொல்லியிருக்கிறா.
ஓ இந்தியாவில் சினிமா பக்கம் ஒரு காலத்தில் சபானா, சைத்ரா, ரோம்சா மூவரும் ஜீ தமிழ் சேனலில் அடுத்தடுத்து ஸ்லாட்டுகளில் பிஸியாக இருந்தனர். இவர்களில் ஷபானான்றது தெரியும் உனக்கு? அந்த உனக்கு தெரியா?
ம் ம் தெரியாதா?
சைத்ரா இருவரும் ஏற்கனவே சன் டிவிக்கு வந்து விட்டனர். தற்போது ரேஷ்மாவும் சன் பக்கம் வந்திருக்க. இது அவை போட்டுமே எங்களுக்கு என்ன இது ஜீ தமிழ்ல தான் அங்கே போடணுமா?
ம் ம்
படம் குறித்து மனம் திறந்தார் சசிகுமார். Tourist family.
ம்
சசிகுமார் ஒரு நல்ல நடிகர், டைரக்டரும் நடிகரும். அவரில் என்ன கொஞ்சம் பிடிப்பு இருக்கு.
அவர் டைரக்டர் மகன் தானே?
அப்படி.
ஒம்பது. ம்
இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை சமாளிக்க முடியாமல் அங்கிருந்து வந்த சென்னையில் குடியேறுகிறது எங்கள் குடும்பம். அந்த ஏரியாவை விரும்பும் ஒரு குடும்பமாக எப்படி மாறுகிறோம் என்பதுதான் கதை. ஈழத்தமிழர்கள் என்றால் அவர்கள் பட்ட கஷ்டத்தையும் வலியையும் பற்றித்தான் பேசுவார்கள். இதில் அவர்களின் கஷ்டத்தை எவ்வளவு தூரம் சந்தோஷமாக மாற்றிக்கொண்டு வாழ்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறோம். முதலில் ஈழத்தமிழாகவே போய்விடலாம் என்று நினைத்தோம். அப்புறம் அதை இன்னும் எளிமையாக எல்லோருக்கும் போய் சேருகின்ற மாதிரி மாற்றிக்கொண்டோம்.
ம் கதை
சமீப கதைகள் அந்த கதை பாச பிரச்சனை ஒன்று இருக்குது தானே, அங்கே எல்லாரும் பார்க்காங்க. சமீப காலத்தில் அழகாய் சொன்ன விதத்தில் முழு திருப்தியாக கேட்டது இந்த கதை தான். சமயங்களில் இந்த இடத்தை மாற்றுங்கள் என்று சொல்வோம். அப்படி ஒரு இடம் இயக்குனர் அபிஷன் கொடுக்கவே இல்லை. அவர் கதையை சொல்லும் போதே படம் மனதில் அப்படியே ஓடியது. அவரை அப்படியே இமிடியேட் பண்ணினால் போதும் என்று முடிவுக்கு வந்துவிட்டேன். இந்த படத்தில் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன்னு யாராவது சொன்னால் நான் இயக்குனரை பார்த்து தான் நடிச்சிருக்கிறேன் என்று சொல்வேன். என்னை மாதிரி எந்த அளவு என்று அவரது வார்த்தைகளையும் உடல் மொழியையும் பார்த்து செய்கிறேன். அவரோடு சேர்ந்து ஒர்க் வேலை செய்வோம், சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறோம். இது டூரிஸ்ட் ஃபேமிலி படம் குறித்து மனம் திறந்த சசிகுமார் சொல்லியிருக்கிறார். அப்போ இது எங்கள்ட கதையை தான் போட்டு இலங்கை மக்கள் இதுக்காக நாங்கள் பார்க்கணும்.
கேட்குறாங்க.
என்ன
மற்றது இதில் இப்போ நோட் ஒன்று ஒரு விஷயம் ஒன்று நோட் பண்ணினான். இலங்கை மக்கள்னு சொன்னால் கஷ்டங்களை தான் சொல்லுவாங்க.
கஷ்டங்களை தான் சொல்கிறோம்.
சரி, அது நோட் the point.
O இன்னொருத்த பாயிண்ட். அப்படி இலங்கை மக்களை என்னன்னு சொல்லு,
எல்லாம் விட்டுட்டு போயிடணுமாப்பா, என்னையும் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. கஷ்டம் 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 கஷ்டம், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
எல்லாத்தையும் கடந்து போகணும், எல்லாம் கடந்து. அதை நாங்கள் நடுவே எல்லாம் கஷ்டம், எங்களுக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்க, யாராவது அறியலை நாங்கள் சாப்பிட்றோமா எங்கள் ஆனால் நோட் பண்ணுறாங்களே எங்களை நாங்கள் என்னண்டு எங்களை நேச்சு கொண்டு இருக்கிறீர்கள்.
பார்த்தீங்களா, அங்கேயும் நோட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு நினை சொல்கிறது.
ம்
பிறகு அங்கே போய் பேசுங்க கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்ண்டா அது அப்படி செய்யக்கூடாது என்ன.
அடுத்த படைப்பு தலைவர் பிரபாகரனின் வரலாறு.
ம்
இயக்குனர் கௌதமன் பெருமிதம். ஈழத்தின் வழிகளை சந்தனக்காடு திரைப்படத்தின் மூலம் உலகறிய செய்தவர் இயக்குனர் வ கௌதமன். பழ நெடுமாறன் எழுதிய பிரபாகரன் தமிழர் எழுச்சி வடிவம் புத்தகத்தை அடிப்படையாக வைத்து பிரபாகரன் வரலாற்றை படமாக எடுப்பதாக அறிவித்தீர்களே என்று பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர், உண்மைதான், சந்தனக்காடு முடிந்துவிட்டு வன்னிக்காடு தான் கொண்டு வர விரும்பினேன். தலைவர் பிரபாகரனின் வீரம் சிறந்த போராட்ட வரலாற்றை திரட்டவும் கருப்பொருட்டை திரட்டவும் ஐநா 3 முறை சென்றிருந்தேன். Kenya, Swiss, Canada, Britain, France, Germany என பல இடங்களுக்கு சென்றிருக்கிறேன். ஆண்டுகளாக சம்பவங்களை தேடி தேடி சேர்த்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் ஒரு அறமான இனத்தை அழித்ததை வேடிக்கை பார்த்து நாங்களும் வெட்கி தலைகுனிந்து கண்ணீர் சிந்தும் படைப்பாகவும் தமிழரின் மாண்பை உச்சமாக கொண்டு வரும் படைப்பாகவும் அது நிச்சயம் அமையும். இனிவரும் என் ஆயுள் முழுக்க அதற்காகத்தான் என கூறினார் கௌதமன். ஏனடாப்பா அங்கே இங்கே தெரியுறீர்கள், நேரம் இங்கே வந்துக்கலாம் தானே. அவரை பற்றி அறிய பேர் அங்கே போறீர்கள், பிரான்ஸு ஜெர்மன் இல்லை.
அங்கே இல்லை இருக்கிறாங்களே அங்கே ஆட்கள்
ஓ அங்கே வந்துட்டு இங்கே வந்தால் நேரடியாக இன்னும் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாமே.
ரெக்கில் நீ அங்கே முக்கியமான ஆட்கள் எல்லாம் இருக்குது பிரச்சனை.
நான் இங்கே பிடிச்சி விடுவாங்களே. ஓ இங்கே தடை சட்டங்கள் எல்லாம் கிடக்கு, அது ஒரு பிரச்சனை. ரைட் ரைட் விட்டுக்கிறாங்களே, மறக்க மாட்டாங்களே.
ஆனால் எடுக்கிறாங்களே என்ன, மறக்காமல் இருக்கிறாங்களே என்ன.
எங்களை நின்றா மறக்கிறது, நாங்கள் என்ன சும்மாக்களை மறக்கிறது என்ன?
நீ சும்மா
முளைச்சு முளைச்சு வருவோம், முளைச்சு முளைச்சு வருவோம்,
வாயில கிளறாதே, நீ சும்மா இருக்கிற என்ன நீ அனுப்பாதே.
முளைச்சு முளைச்சு வருவோம்.
ரைட், இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றது. மீண்டும் நாங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகனும்
சின்ன போயிட்டு வரோம். உலக.